ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் O L S சார்பாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தியான வசனம் யாக்கோபு ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது இறைவசனம். தாம் சமயப்பற்றுடையோர் என எண்ணிக்கொண்டிருப்போர் தம் நாவை அடக்காமல் இருப்பார் என்றால் தம்மையே ஏமாற்றிக் கொள்வர். இத்தகையோருடைய சமயப்பற்று பயனற்றது. ஆம், என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் நாவை காத்து கொள்ளாவிடில் நமக்குள்ள சமயப்பற்று பயனற்றது என்கிறார். நம் இதயத்தில் ஒருவரை வஞ்சிக்கும் போது நம் நாவினால் அதை வெளிப்படுத்துகிறோம். எனவே இருதயத்தை சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். நீடித்த நாட்கள் நாம் வாழ வேண்டும் என்றால் நாம் நாவை காத்து கொள்ள வேண்டும். எப்படி ஒரு தீயானது ஒரு காட்டையே அழித்து விடுமோ அதுபோல நம் நாவிலிருந்து தாறுமாறான வார்த்தைகள் நம்மையே அழித்துவிடும். திருப்பாடல் முப்பத்தி நாலு பதிமூன்றில் தீச்சொல்லி நின்று உன் நாவை காத்திடு, வஞ்சக மொழியை உன் வாயை விட்டு விலக்கிடு என்கிறார். நாம் யார் என்பதை எப்படி அறிய முடியும்? நம் நாவினால் பேசப்படும் வார்த்தைகளால் நாம் எப்படிப்பட்டவர்கள் என்பதை அறிய முடியும். இதயத்தின் நிறைவை வாய் பேசும். நம் இதயத்தின் எண்ணங்கள் நல்ல எண்ணங்களாக இருக்க வேண்டும். நல்ல எண்ணங்கள் எப்போது வரும்? தேவனுடைய வார்த்தைகளால் நம் இதயங்களை நிரப்பும் போது நல்ல எண்ணங்கள் வரும். அப்படி தேவ வார்த்தை நிரப்பப்படும் போது நாவிலிருந்து புறப்படும் பேச்சுக்களும் பிறருக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். பிறரின் மனதை புண்படுத்தாமல் இருக்கும். மனிதன் வாயிலிருந்து புறப்படும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் தீர்ப்பு நாளிலே கணக்கு கொடுக்க வேண்டும். எனவே ஒவ்வொரு வார்த்தைகளையும் கவனமாக பேச வேண்டும். தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. ஆம், தீயினால் சுட்ட புண் பல ஆண்டுகள் கழித்தினாலும் அது மறைந்துவிடும். ஆனால் நாவினால் சொன்ன வார்த்தை அது மறக்கவே மறக்காது. ஆம் பிரியமானவர்களே, சிந்திப்போம், வாழ்வாக்குவோம். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, இந்த நாளிலும் எங்களை நீர் கண்ணின் மணி போல் பாதுகாத்து கொண்டிருக்கிறீரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களை உமது சாயலாக படைத்தீர், அதற்காக உமக்கு நன்றி. ஆம் ஆண்டவரே, எங்களுடைய நாவுகளை எங்கள் அடக்கி அப்பா, இதயத்தின் வஞ்சகங்களை எல்லாம் எடுத்து போட்டு அந்த வஞ்சகத்தினால் எங்களை நாங்கள் நிரப்பிக் கொள்ளாமல் தேவ வார்த்தையினால் எங்களை நிரப்பி பிறருக்கு பயனுள்ள பிள்ளைகளாய், ஆசீர்வாதமான பிள்ளைகளாய், உமது வார்த்தையை அறிவிக்கும் பிள்ளைகளாய் எங்களை வாழ நீர் கிருபை செய்யும். ஆமாண்டவரே, நீங்கள் பொறுப்பெடுத்து கொள்ளுங்கப்பா. உம்மால் அன்றி எங்களால் ஒன்றும் செய்ய இயலாது.
நீர் அப்படி செய்துவிட்ட கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலும் நீர் எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இந்த ஜெபங்களை எல்லாம் மீட்பரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற ரத்தத்துக்குள்ள அப்பா எங்களை மறைத்து ஒப்பு கொடுக்கிறோம். ஆமென். Praise the Lord. இந்த நாள் நாவினை கட்டுப்படுத்தும் பிள்ளைகளாய் மாறி தேவனை சார்ந்து வாழ உங்களை வாழ்த்துகிறேன். Praise the Lord.